Hi viewers, P G T R B நாள் பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கண்டக்ட் பண்ண முதுகலை ஆசிரியர்கள், கணினி பயிற்றுனர்கள் மற்றும் க உடற்கல்வி இயக்குநர்கள் இவங்க எழுதின எக்ஸாம்க்கான ஆன்சர் கீயை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாம் என்னைக்கு நடந்தது அப்படின்னு சொல்லும்போது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கடந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் நடந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூத்தி ஒன்பது சென்டர்ல வந்து இதை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபோர்டீன் சப்ஜெக்ட் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடந்திருக்கு. இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ கேண்டிடேட்ஸ் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு பேர் இந்த எக்ஸாமை வந்து எழுதியிருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது TRB வந்து ஆன்சர் கீ, அந்த எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த H T T P S T R B one point U C A N A P P L Y dot com இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய லாகின் ஐடி, அதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்ட் அதை போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை ரிசீவ் பண்ணிடலாம். அதை டைப் பண்ணும்போது உங்களுடைய பேப்பர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வந்து இதில் எதனா உங்களுக்கு கொஸ்டின் ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இன்னிலிருந்து ஒரு பத்து நாள் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் அதில் எதனா உங்களுக்கு கரெக்ஷன் இருக்கு, நீங்கள் டிக் பண்ணியிருக்க ஆன்சர் உங்களுக்கு தப்பாக இருக்கு, ஆனால் ஆக்சுவலாக அந்த ஆன்சர் தான் கரெக்ட் அப்படின்னு நீங்கள் எதனா ஆட்சேபனை எதனா தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு பத்து நாளுக்குள்ள ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறது கம்பல்சரி கவர்மெண்ட் நாலேடுகள், அதாவது கவர்மெண்ட் சம்மந்தமான புக்ல இருந்து மட்டும்தான் கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் ஓனாக கிரியேட் பண்ண புக் இல்லைனா யாருன்னா ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து காப்பி பண்ணி அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமான அந்த புக்ல இருந்து மட்டும்தான் நீங்கள் ஆன்சரை வந்து ஃபாலோ பண்ணி சென்ட் பண்ணணும். சப்போஸ் இந்த சப்போஸ் இந்த ஸ்கூல் புக்ஸ் இருக்குன்னு சொல்லும்போது அந்த ஸ்கூல் புக்கை நீங்கள் அப்படியே டாக்குமெண்ட்டாக சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டெம்பரவரியாக எதனா கோச்சிங் எதனா கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன் அவங்க எதனா கொடுக்குற மெட்டீரியல்லாம் அப்ளை பண்ண மாட்டாங்க. இப்போ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க, ப்ரெஸ் ரிலீஸ் அதை கொடுக்கும்போது click here to access the link to tentative answer key and objection tracker. இதில் இது உள்ள போயிட்டு உங்களுடைய லாகின் ஐடி அப்புறம் பாஸ்வேர்டு இது ரெண்டுத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா ஆன்சர் கீ அதுக்கப்புறம் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ரெண்டுத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துக்கலாம். பத்து நாள் டைம் இருக்கு. இன்கேஸ் ஆன்சர் கரெக்டாக இருந்தால் ஓகே. இது தவிர உங்களுக்கு எதனா ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கம்பல்சரி அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு மார்க் கிடைச்சாலும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.